டப் டப் என்று அத்தையின் அறையில் கேட்ட சத்தம். யூ என் அத்தை பார்ப்பதற்கு மும்தாஜ் போல இருப்பாள். அவள் ஒரு மாமி. அவள் வீட்டை எப்போதும் நைட்டியை மட்டுமே அணிந்து இருப்பாள். அவள் உள்ளே எதும் அணிய மாட்டாள். குனிந்தாள் மேலே இருக்கும் மாங்காய் முதல் கீழ் உள்ள அடுப்பின் முடி வரை தெரியும்படி அணிந்து கொண்டுதான் இருப்பாள். அவள் முறை வாசல் செய்ய அந்த வழியாக செல்லும் ஆண்மகனின் அனைவரின் கண்களின் என் மாமியின் மீது உரசி அலசி செல்லும். கதையின் சுவாரஸ்யம் குறையாமல் இருக்க கடைசி வரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்து பார்க்கவும். வணக்கம் என் அன்பு மாமாக்களே, நான் உங்களுடன் உரையாட இன்ஸ்டாகிராமில் புதிய கணக்கு ஒன்று தொடங்கியுள்ளேன். இது நான் உங்களுடன் உரையாட தொடங்கிய புது கணக்கு. யூத் என்னை அனுபவித்து சப்ஸ்கிரைப் செய்து பார்க்கவும். நான் விடுமுறை நாட்களில் எனது உறவினரின் ஒருவரின் வீட்டிற்கு நான் சென்று இருந்தேன். அது எனது அத்தையின் வீடு. எனது மாமா இரவு ஷிப்ட் வேலைக்கு கிளம்பிய சிறிது நேரத்தில் யாருக்கும் தெரியாமல் யாரோ ஒருவர் இரவில் வந்து செல்வதை நான் பார்த்துவிட்டேன். நான் எனது மாமா என்றுதான் நினைத்து உறங்குவேன். பிறகுதான் தெரிந்தது அது என் அத்தையின் கள்ளக்காதலன் என்று. அவர் பார்க்க நன்றாக கட்டுமஸ்தான உடல அமைப்பை கொண்டு இருப்பார். வழக்கம் போல என் மாமா அன்று இரவு வேலைக்கு சென்று விட்டார். நானும் உறங்கி விட்டேன் என்று நினைத்து எனது அத்தை அவரின் கள்ளக்காதலனை வீட்டுக்கு வரவழைத்து பஜனை செய்து கொண்டு இருந்தார். என் அத்தையின் சத்தம் என்னை உறங்க விடாமல் செய்தது. என் அத்தை உள்ளே வாங்கிய குத்து எனக்குள் உணர்ச்சி வர வைத்தது. நான் கதவின் இடுக்கின் வழியாக எட்டி பார்த்து ரசித்துக் கொண்டே மாங்காய்களை பிடித்து பிசைந்து கொண்டேன். என் அத்தையின் குகைக்குள் அவரின் கருநாகம் சென்று வந்ததால் என்னால் அவரின் பெரிய பாம்பை முழுமையாக பார்க்க முடியவில்லை. அவர்கள் தங்களுடைய போசிஷன் மாற்றும் போது அத்தையின் குகையில இருந்து அவரது தம்பியை வெளியே உருவினர். சரியாக ஏழு இன்ச் நீளம். என் வாயில் எச்சில் உரியது. அதை நான் சுவை பார்க்க பின் என் அத்தையே அவர் நாய் போல குனிய வைத்து அவரின் தம்பியை வைத்து இடிக்க ஆரம்பித்தார். அத்தையின் மாங்காய்களை குலுங்க ஆரம்பித்து மாங்காய்களை கையில் பிடித்து அவர் சொருகிக் கொண்டு இருந்தார். அவரின் விதை நன்றாக ஆடியது. அதை பார்க்கையில் எனக்கு அருவியில் நீர் கசிய ஆரம்பித்தது. அதை நான் சீண்ட இன்பம் தலைக்கு ஏறியது. சிறிது நேரத்தில் அவர் தண்ணியை என் அத்தையின் குகையில் விட்டார். ஆனால் கிணறு நிரம்பி நீர் வெளியே வந்தது. அந்த நீரில் என் அத்தையின் வாசலின் கலர் அடித்து போல வாசல் பல பல என மின்னியது. என் அத்தையுடன் பஜனை முடித்து அவர் அங்கு இருந்து கிளம்ப ரெடி ஆகினர். அடுத்தபடியாக அவரை எனக்கு பஜனை செய்ய வேண்டும் என்ற எண்ணம் தோன்றியது. அவரை எப்படி மடக்க வேண்டும் என்ற ஆசை வந்தது.
என் அத்தை நான் தூங்குவதாக எண்ணி அவரை கதவு திறந்து வெளியே அனுப்பினர். நானோ எனக்கு வாசல் அரிப்பு எடுத்து பொத்தி கொண்டு இருந்த போர்வை ஆடும் அளவிற்கு வாசலை தூர்வரினேன். போர்வை ஆடுவதை பார்த்த என் அத்தை விலகி நான் செய்து கொண்டு இருந்த செயலை பார்த்து சிரித்தார். என் அத்தையை இந்து என்ன இது, நீ என்ன செய்து கொண்டு இருக்க என்று கேட்டால் யூ நான் கொஞ்சமும் தயங்காமல் அத்தை நீங்கள் ஒருவருடன் பஜனை செய்ததை நான் கதவு சந்தில் நின்று ரசித்து கொண்டு இருந்தேன் என்றேன். அத்தை உடனே பயந்தாள். தயவு செய்து உன் மாமாவிடம் சொல்லிவிடாதே என்று சொன்னாள். எனக்கும் ஒரு உதவி என்றேன். நீங்கள் செய்தால் நான் மாமாவிடம் சொல்ல மாட்டேன் எனச் சொல்லையோ. அடுத்த பாகம் என்னை அனுபவித்து கிழித்த அத்தையின் காதலன் சப்ஸ்கிரைப் செய்து பார்க்கவும்.